ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, நானும் அவரும் சேர்ந்து சமைச்ச சமையல் தாங்க. அவர் மட்டும்தான் சமைச்சார், நான் கூட சும்மா ஹெல்ப் பண்ணிகிட்ருந்தேன். ஸோ வீடியோ ஃபஸ்ட்டில் மட்டும்தான் நான் வாய்ஸ் கொடுப்பேன், மற்றதெல்லாம் ஓன் வாய்ஸ் தாங்க வரும்.
பத்தாது, அவ்வளோ வெங்காயம் வதங்கணும்ல.
ரெண்டு பேரும் சேர்ந்து சமைச்சிருக்கோம் ஃபஸ்ட் டைம்.
நூற்று ஆ
இத்தனை நாள் அவர் சும்மா வருவார், நான் தான் சமைப்பேன். இன்றைக்கி அவரே சமைச்சிருக்காரு, ரெண்டு பேரும் பேசினே சமைச்சிருக்கோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள்.
இதுவா?
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் என்ற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள்.
என்ன
என்ன நான் போகிறேன்னு சொல்லினே போடணும். எவ்வளோ வெங்காயம் போடுறோம்?
அதெல்லாம் நீ சொல்லிக்க.
ஆ இதுக்கு நோ வாய்ஸ், டைரக்ட் அப்படியே ஒன்லி எடிட்டிங் கூட கிடையாது, மொத்த வீடியோ அப்படியே போட போகிறேன். செகண்ட் சமையல்
ம் இதுக்கு இது ஒன்று போட்டா வதங்கி செய்யக்கூடாது.
அது நல்லா வதங்கிட்டான்.
போதுமா? ரெண்டு போடுறேன்.
ஆ போதும் சார். அது மட்டன். இது
இது சிக்கன், நாட்டுக்கோழி.
என்ன சிக்கன்? நாட்டுக்கோழி சிக்கன்.
ம்
என்ன சொன்னா
மட்டன் மட்டும் எனக்கு தனியாக செஞ்சு எடுத்துன்னு வந்துடுறேன்.
மட்டன் எடுத்துன்னு போ, நல்ல எலும்பு மட்டும் எனக்கு குத்துரு ஒன்றுக்குது.
ஆ
அது கூட போட்டா
ம் இதுதான் ஒரு ஸ்பூன் போச்சு. அதுக்கு ரெண்டு ஒன்று ரெண்டு ஸ்பூன் போச்சு. இந்த நெல்லி எலும்பு யாருக்கு?
எனக்கு
ஆ
எங்களுக்கு
ம்
யாருக்கும் கிடையாது, எனக்கு தான்.
எங்களுக்கு தான்
எங்களுக்கு எனக்கு
எங்களுக்கு
எப்படி யாருக்கு வேணாம்?
நீ ஏற்றுக்கிற,
ம்
யாருக்கும் வேணாம், பூனைக்கு போட்டுக்கலாம் விடு. அதில் மசாலா போடு, மிளகா தூளெல்லாம் போடு.
இப்போ போடுறேன் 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 போடுறேன்.
அது மட்டன் மசாலா, கரம் மசாலா, தெரில எது கறி மசாலா எது சிக்கன் மசாலான்னு
இது இதுவா?
எதுனே தெரியாத போடுறீங்க. பார்க்கலாம்.
பிரித்து காட்டணும். அன்றைக்கி பேர் எழுதலை. கறி மசாலா ரெண்டுத்துக்கு போடு, சிக்கன் மசாலா தான் எதுன்னு தெரில.
இது கறி மசாலா தான்.
கறி மசாலா.
தீனா தீனா
இதுக்கு போட்டோமா?
கறி மசாலா ரெண்டுத்துக்கும் போடு.
சரியாக போடல இது ஒன்றும்.
சரி பரவாயில்ல போடு, அது இதுல வதக்கலாம். நீங்கள் தானே சாப்பிட போகிறீங்க. என்னடி பார்க்குற?
நாங்கள் சாப்பிட்டா கண்டதெல்லாம் போட்டு செஞ்சேன்.
அம்மா
சிக்கன் மசாலா.
இந்த மூடி எங்கம்மா? நான் மூடிக்கிறேன்.
ஏய்
டேய்
சும்மா சும்மா சொல்லுங்கன்னா அடிப்பாங்க. கொஞ்சம் தூரம் போடி,
ரொம்ப கெட்ட இருக்காதும்மா, சொல்ல போமா.
ஒன்றுமே தெரியல.
அது தெரியாது கண்டி போகுது.
லைட் ஆன் லைட் ஆன் பண்ணு, லைட் ஆன் பண்ணு.
அப்பா தெரிஞ்ச
அதில்
மிளகாத்தூள் போட்ட, மிளகாத்தூள் போடுறாங்க பாருமா தானே. ஆன் பண்ணிட்டியா?
ம்.
மூணு ஸ்பூன் போடு. அது ஒன் போதும் போதும் போதும். பச்சை மிளகா வேறு போட்டுக்கிற.
இன்னும் மூணு பாசம் மூணு பாசம் இருக்குது.
மூணு தான் போட்ட. நல்லா கலக்கு நல்லா கலக்கு நல்லா கலக்கு.
அவ்வளோதான். ஒன்றும் என்ன கலர் தண்ணி ஊற்று சரியாக போடும்.
அது எப்படி மசாலா உள்ளே இறங்கும்? டேஸ்ட்டே கேட்குறியா, எங்கேருந்து வரும்?
சூப்பராக இருக்கும் கூட, டேஸ்ட்டாக இருக்கும்.
எங்கள் வீட்டு பெரிய செஃப்.
இங்கே பாரு, மட்டன் சரி ரெடி ஆயிடுச்சு.
மட்டன் மிளகாத்தூள் வாசனை வருது.
இன்னும் கொஞ்ச நேரம் ஆகணும் தானே. இப்போ தான் மசாலாவே போட்டேன்.
அது அது ரெடி ஆயிடுச்சுன்னு சொன்ன.
அது இன்னும் தண்ணி ஒன்றும்
தண்ணி போதுமா? சோறும் தயிருமா?
தீஞ்சு போகுது. நான் பார்த்து செஞ்சு போகுது. நான் தான் நின்று பார்த்துன்னு செஞ்சுன்னு
ரெண்டு அடுப்புல வேலை செஞ்சு ரெண்டுத்தையும் தான் பார்க்கணும்.
தண்ணி ஊற்றுதுக்கு எல்லாம் பொடி பொடியாக போகுது. சும்மா
போதுமா?
ஊற்றிடு அதில். ஆ சரி ஊற்று கொஞ்சம் அப்படியே.
மட்டன் போதும்னு சொல்ல. சூ
ஆ சூப்பர். கிட்ட வந்துட்டாங்க.
அப் அப்போ நம்ம செஞ்சாலும் நல்லி எலும்பு நல்லி எலும்பு மேலே வருது, நல்லி எலும்பு.
ஏதோ சாப்பிட்டோன்னு சாப்பிட்றோம். நீங்கள் செஞ்சா ஏதோ மட்டன் சாப்பிட்டோன்னு சாப்பிட்றோம்.
அப்போ இனிமேல் சண்டே நம்மளது ஃப்ரீ.
பற்றி எப்படி பார்த்து குழம்ப
சண்டே சமையலுமே உங்களுது தான்.
எப்படி பார்த்தியா?
தொக்கு
ம்
ஏன் மட்டன் எனக்கு ஊது ஊது ஊது, குழம்பு ஊது, குழம்பு ஊது, என் கை ஊதாது.
உப்பு கம்மி ஆயிடுச்சுல,
இல்லை வேணாம் வேணாம், போதும் போதும். மசாலா அது கொதிக்கலன்னா அந்த எருப்பு தான் வருது. ரத்த பொரியல் மாதிரி இருக்குது.
திக்காகவே இருக்கட்டும். ம் ம்
இல்லைப்பா டேஸ்ட்டு டேஸ்ட்டு ரத்தம் சா பொரியல் சாப்பிட்ற மாதிரி இருக்குது. சிம்மிலே இருக்குது பாரு, அதிகமாக தீயுதுக்கு.
இது ஒரு கல கழுவிட்டு அப்புறம் வச்சிடலாம். இது ரொம்ப விசில் அதிகமாக விட்டேன்னு நினைக்கிறேன் நான்.
அது அலசாக தான் இருந்துச்சு. சரி எதுக்கும் இருக்கட்டும் தான் விட்டேன். நீ தான் கொ தொக்கா செய்கிற நீ
ம்
தண்ணி மிச்சமாக ஊற்றிட்டோம்.
இதுக்கா
ம் இன்னும் கொஞ்சம் கம்மியாக ஊற்றிருந்தோம்னா அது எரு போகிறதுக்கு அது கரெக்டாக இருந்திருக்கும். அது அது
கொஞ்சம் தண்ணி ஊற்றலாம், கொஞ்சம் ஊற்றி.
அப்புறம் நீ தான் தண்ணி ஊற்றின, அதனால தான் இப்படி டேஸ்ட் மாறி போச்சுன்னுடுவேன்.
இந்த கடாய் வரைக்கும் எப்போ தான் மாற்றினேன் தெரில,
எனக்கு புது கடாய் வாங்கி கொடு, மாற்றிக்கிறேன்.
கேட்டது தப்பாக போச்சு.
சாமான கடைக்கு போனாலே சாமானை வாங்க விட மாட்டேன்ற. வாங்குறதே இப்போ போகிறதே சாமான் வாங்கிறதுக்கு, அதே வாங்கக்கூடாது, அந்த பக்கமே திரும்பாது.
இத்தனை க
நான் அப்போ நான் என்னத்தை வாங்குறது கடைக்கு போய்? வா நூற்றி நாற்பது ரூபா கடைக்கு போகலாம்.
வேணாம் வேணாம் வேணாம்,
போக்கு புதுசாக இருந்துச்சுப்பா, நல்லா இருக்குது கடை, இங்கே எத்தனை வரலாம்.
ஒன்றும் இல்லை. அங்கே நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபான்னு தான் போவீங்க.
இந்த இது என்ன நூற்றி முப்பது ரூபான்னு வாங்கின்னு வந்தேன், நல்லா தானே இருக்குது இந்த கடாயி.
கரெக்டு தான். இது ஒன்று வாங்கினு தானே போனீங்க. அங்கே போய் மூணாயிரம் ரூபா செலவாகுது தான் எனக்கு தானே தெரியும்.
அது அப்படிதான்,
ம் நூற்றி நாற்பத்தஞ்சு தான் இட்டு போகிறீங்க.
ஒரு பொருள் வாங்கிறதுக்கு போனால் ஒரு பொருள் மட்டுமா வாங்கின்னு வரோம்.
இதில் இது ரொம்ப வந்துடுச்சு, அப்படியே விட்டுற வேண்டியது தான், கலக்கக்கூடாது.
ம் அதை அப்படியே கொதிக்கிட்டு விடு, ஒன்றும் பண்ணாது.
ம் இது வந்து தண்ணி வந்துட்டு சொன்ன வரையும் இப்போ சரியாக போயிடும்.
ஆ காரமாக்குதா?
சரியாக போச்சு. காரம் கரெக்டாக தான் இருக்குது, கம்மியாக ஜாஸ்தியாக இருக்குது.
இல்லை அளவு நான் தானே சொன்னேன்,
ஆமாம் ஆமாம், நீ மூணு ஸ்பூன் சொன்னேன்.
நீ எவ்வளோ போட்ட?
ஆ நான் நாலு ஸ்பூன் போட்டேன்.
ஆ இப்போல்லாம் காரம் தெரியாது. பிரியாணியில் கொஞ்சம் காரம் இருந்தது, காரம் காரம் என்ன.
பிரியாணி காரமாக தான் இருந்தது.
அது பிரியாணி காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், சப்புன்னு இருந்தால் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது.
ம் இது பாரு, இப்போ இப்போ சரியாக போச்சா பாரு.
ஊது ஊது அப்படியே போட்டுறாத, ஊது.
நல்லா தீ அதிகமாக வைய, இல்லைன்னு கொஞ்சம் தண்ணி ஊற்றுறதா இருந்தால் ஊற்று.
இது வெந்துடுச்சு இல்லை பீஸு?
வெந்துச்சுப்பா, கொஞ்சம் எருப்பு போகணும்ல. நீ சுத்தமாக இது மாதிரி போகணும் நீ. எனக்கு தெரியாது நல்லா இல்லைண்ணா.
நீயே ஊற்ற சொன்னால் நான் ஊற்றிட்டேன்.
அவள் இப்போ கால் மணி நேரம் கொதிக்கிட்டோம்.
பரவாயில்ல, கிரேவி கொஞ்சம் எடுத்து எடுத்து வச்சுக்கோ.
நைட்டுக்கு எனக்கு எடுத்து வச்சிரு.
ம் சரி.
சிக்கன் மொத்தத்தையும் நீங்கள் சாப்பிட்ருங்க.
என்ன கொஞ்சம் அந்த மிளகா பச்சை மிளகா போட்டது தான்,
அதுதான் கோ என்னது
பச்சை மிளகா போட்டது தான் கொஞ்சம்.
இல்லை காரம் தெரில,
இதை பாரு, அந்த டைம் பாரு.
தண்ணி ஊற்றணும்ல.
நேராக காட்டுமா கை, கோணையாக காட்டினா
ஏன் எப்படி கரெக்டாக தான்.
இப்படி காட்டியிருந்த
நான் ரசமா ஊற்றி குடிக்கிறேன். கொச்சா சரியாப்படும். அது மிளகாய் இருக்குது அப்படி தெரியுது. சரி மூடி வச்சிரு. கரண்டி எடு, கரண்டி பற்றி வைப்போம்.
அடி பிடிக்காத.
அப்பப்போ வந்து கலாரி கொடுக்கணும். சண்டே இனிமேல் நான் ஃப்ரீ.
டேய்
கடாயில் வச்சு குக்கரில் கலக்கு கலக்கு. நல்ல எலும்பு நல்ல எலும்பு எடுத்து தனியாக போட்டு தனியாக போட்டு தனியாக தட்டில் வையே. ஏன் தா எடுத்து வையே. அவ்வளோ மட்டன் ரெடி.
அடி பிடிக்குதா?
ம்
ம்
ஓகே, எடுத்து பாத்திரத்தில் மாற்றி முடிஞ்சு போச்சு.
ம்
நாட்டுக்கறி கிரேவியா? இல்லை தொக்கு. நாட்டுக்கறி தொக்கு பீஸ் பீஸாக போச்சு.
ஏய் நல்லா தாங்க இது, கம்முன்னு இருமா.
நல்லா தான் இருக்குது. ஒரு ரெண்டு நிமிஷம் கம்மியாக விட்டுருந்தேன் நான் சரியாக இருந்திருக்கும்.
ஆ
நான் அழைக்கும் போது பார்த்தேன் நாளை அலசாக தான் இருந்துச்சு. சரி எதுக்கும் நாட்டுக்கோழி ஆச்சுன்னு தான் விட்டேன்.
ஆ சரி போதும்.
Okay ready, பாய்.
நல்லா தான் அது.
நல்ல எலும்பு சாப்பிடல இல்லை, எடுத்து கொஞ்சம் எடுத்துக்கோ.
ம்
ஏன் மேலுக்கு தெரியும் எடுத்துக்கோ, எனக்கு உள்ளது மட்டும் கொடு.
மசாலா போட்டு மசாலா வருது.
<laughs>